வணக்கம். நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தயாராகிட்டோம். நமது வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியடைய நாம் அனைவரும் சேர்ந்து அவருக்கு ஒத்துழைப்பு நல்குவோம். இந்த தேர்தல் வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்கப்பட்டால் நடைபெற்றால் நிச்சயம் நாம் தமிழர் வெல்வது உறுதி. காரணம், நாம் தமிழர் மட்டுமே இனமாக அங்கே களமாடுகிறோம். மற்ற இரண்டு கட்சிகள், அதாவது பாஜகவாகட்டும் திமுகவாகட்டும், இரண்டு பேருமே அங்கே ஒரு சாதிய கட்சியாகவே போட்டி போட்டு அந்த மக்களிடம் இருக்கிற சாதி வெறியை தூண்டி அதன் மூலம் வெற்றியை அறுவடை செய்ய வேண்டும் என்று மிக முனைப்போட களத்துக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம தமிழர் என்ற இன உணர்வோடு இந்த களத்தில் நிற்கிறோம். மக்களே, நீங்கள் சிந்திச்சு சாதியாகவும் மதமாகவும் பிரிந்து நிற்கப் போகிறீர்களா அல்லது தமிழன் என்ற இன உணர்வோடு ஒன்று நிற்கப் போகிறீர்களா என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு நல்வாய்ப்பாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது. நாங்கள் அனைவரும் ஜாதியாகவும் மதமாகவும் நிற்க நிற்பவர்களை ஆதரிக்க மாட்டோம். இனி இனமாக ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் என்ற என்று மட்டுமே நாங்கள் இந்த தமிழகத்தை பார்க்க போகிறோம் என்று நீங்களெல்லாம் நிரூபிக்க வேண்டிய ஒரு முக்கிய தருணமாக இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற வேண்டும். அதன் மூலம் இது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மிகப்பெரிய அவா. நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வாக்கு சதவீதத்தை பெற்று தமிழ்நாடுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கிறது. அண்ணன் seeman இன் அவர்களுடைய பேராதரவோடு போட்டியிடும் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னமான மைக் சின்னம், மைக் என்ற ஒலிவாங்கி சின்னத்தில் உங்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளை செலுத்தி அவரை மிகப்பெரிய வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று உங்களை பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.